இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ட்வீட்டு, நம்ம திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு போட்ட ட்வீட் அது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது, லாக்அப் மரணங்களோ இல்லை பொதுமக்கள் துன்புறுத்தப்படுவதோ நடந்தால் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தினதா இன்னைக்கு நடந்த சட்ட ஒழுங்கு இந்த கூட்டத்துல வந்து சொன்னதா ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. வெக்கமா இல்லை? சத்தியமா உங்களுக்கு மனசாட்சி இல்லை? இதே விஷயம் நீங்க ஆட்சிக்கு வந்த புதுசுலயே ஒரு முறை நடந்தது. விக்னேஷ்னு ஒரு பையன் லாக்அப் டெத்துல இறந்து போகும்போது சட்டமன்றத்துல வாய் கூசாம போய் சொல்லிங்க, அவன் லாக்அப் மரணம் அடையல, அது வேறு விஷயம்னு சொல்லி. அதற்கு பிறகே நீங்களே மாத்தி பேசுனீங்க. சட்டமன்றத்துல அவர்களுடைய மருத்துவ குறிப்பு சொல்லுது, அவர்களுக்கு பல இடங்கள்ல உடம்புல காயம் இருந்ததா சொல்லப்படுது, விசாரிக்கப்படும் சொல்றீங்க. ஒருத்தன் எழுதி கொடுக்கறது உண்மையா பொய்யான்னு கூட விசாரிக்க தெரியாத திராணியற்ற முதல்வரா இந்த திராவிட மாடல் முதல்வர்? அன்றைக்கே நீங்க இரும்பு கரம் கொண்டு அந்த காவலர்களை இல்ல கொலைகாரர்களை நீங்க கிரிமினல் வழக்கு போட்டு கொலை வழக்கு போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இது நடந்திருக்காதுல்ல. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க ஏற்கனவே பட்டிருக்கீங்க, அதுல இருந்து நீங்க பாடம் கத்துக்கல. அடுத்து பல்வீர் சிங்னு ஒருத்தர், பல்வீர் சிங் மறந்துருப்போம் நம்ம எல்லாம். இந்த பல்ல புடுங்கின பல்வீர் சிங் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணீங்க? அதுவும் லாக்அப் கொடுமை தானே. ஏன் உயிர் போனா மட்டும்தான் அதெல்லாம் உங்களுக்கு கொடுமையா? இங்க லட்சம் பேர் அடி வாங்கி சித்திரவதை அனுபவிச்சு வெளியே வந்து நடக்க முடியாம ஒழுங்கா திங்க முடியாம பல மாசங்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா சுத்திக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் உங்களுக்கு கொடுமையா தெரியலையா? செத்தா மட்டும்தான் பேசுவீங்கல்ல. இவ்வளவு கொடுமைகளும் காவல்துறையில நடக்குது. இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதிமுக ஆட்சி போல நாங்கள் ஒன்றும் மூடி மறைக்க நினைக்கவில்லை, இந்த விஷயத்துல அதிகாரிகளை காப்பாற்ற நினைக்கவில்லை, நாங்கள் வெளிப்படையாக நடவடிக்கை எடுப்போம் நீங்க பேசுறீங்களா? இந்த வழக்கிலையும் நீங்க இதை மூடி மறைக்க தான் பார்த்திருக்கீங்க. எப்படி விக்னேஷ் வழக்கை ஊத்தி மூடினீங்களோ மீடியா உங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டு, எப்படி பல்வீர் சிங் விஷயத்தை ஊத்தி மூடினீங்களோ இதையும் ஊத்தி மூட பார்த்தீங்க. உங்க திமுகவுடைய நபர்கள் அங்க போயிட்டு இங்க சமரசம் பேச போகும்பொழுதுதான் மக்கள் பொங்கி எழுந்து இது 2 மடங்காகி உங்க தலைமையில ஏறி உட்காந்து இன்னைக்கு கூட்டம் போட வச்சிருக்கு, உங்களை வாய் திறந்து ட்விட்டு போட வச்சிருக்கு. இதெல்லாம் நாங்கெல்லாம் பட்டு பட்டு செத்து தான் உங்களுக்கு புரிய வைக்கணும்ல. இதுல திமுக உருட்டுகள் நிறைய பேர் இருப்பானுங்க. இந்த டாக்டர் ஷர்மிலான்னு ஒரு அக்கா இருக்கும், யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கும். அப்படியே நம்ம செந்தில்வேல் வால் வீச்சு வீல் வீச்சு பரோட்டா வீச்சுன்னு வரல, அவரு பொங்குவாங்க அப்படியே. இதெல்லாம் வந்து பிஜேபி ஆட்சியில நடந்தா, யூபியில நடந்தா, பீகார்ல நடந்தா பொங்குவானுங்க. இல்ல ஏடிஎம்கே ஆட்சியில தமிழ்நாட்டில் நடந்தா பொங்குவானுங்க. இன்னைக்கு திமுக இது நடக்குது. உள்ளங்கையில தேனை ஊத்தி நக்குனா நாக்குக்கும் வலிக்காம கைக்கும் வலிக்காம இருக்கலாம், அந்த மாதிரி பண்றானுங்க. இந்த அரசு அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுக்க வேண்டும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். டேய் பார்த்து பண்ணுங்கடா, டேய் வருதுடா நல்லா.
இதுக்கெல்லாம் பேசினானுங்க பாருங்க செலிபிரிட்டிங்க. அன்னைக்கு துள்ளி குதிச்சு ஓடி வந்து அப்படியே குவிஞ்சாங்க. நாங்கெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, பெரியாரின் பேரன்கள். நாங்க மட்டும் யாராப்போ? நீங்க மட்டும் நடுவுல பெரியார் சைட்ல இருந்து வந்துட்டீங்களாடா? நாங்கெல்லாம் எங்க இருந்து வந்தோம்? இதே பெரியார் மண்ணில் தானே பிறந்திருக்கோம். எங்களுக்கு அந்த உணர்வு இருக்காதா? பேசுனா எல்லாருக்கும் பேசணும். இப்படி வந்து நக்கி பிழைக்க கூடாது, இப்படி நக்கி பிழைக்க கூடாது. இவனுங்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதனா இருக்கான்னு தெரியல. கேளேன் கேள்வி. உடனடியாக யார் யார் அந்த காவலர்கள்? இதுல இன்னொரு கூத்து ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த டிஎம்கே குரூப்பு, அப்புறம் இந்த சாதி குரூப்புகள்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் இதுல கைதானவர்கள் 6 பேர் வந்து முதுகுளத்தூர் சேர்ந்த காவலர்கள்னு சொல்லிட்டு ஒரு நாய் ட்விட்டு போடுது. அந்த ட்விட்டு எடுத்து இன்னொரு நாய் என்ன சொல்லுது, 4 பேர் தான் முதுகுளத்தூர், இது முதுகுளத்தூர்ல அது ஏதோ ஒரு ஜாதி, அந்த ஜாதியை சேர்ந்தவங்க, இன்னும் 2 பேர் பட்டியலினத்தவங்கன்னு அதை ஒரு நாய் இன்னொரு நாய் எடுத்து அதை ட்விட்டு எடுத்து போட்டு இதை ஒரு வேற மாதிரி பிரச்சனையா திரிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்குங்க. நீ செத்தாலும் பொணந்தான் நாயே, நான் செத்தாலும் பொணந்தான். இதை எப்பதான் நீங்களாம் உணர போறீங்கன்னு தெரியலடா. எதை அதுல கேவலமா அரசியல் பண்ணணும், எதை அதுல ஜாதி மதத்தை கொண்டு வரணுன்ற விவஸ்தையே இல்லை. நாளைக்கு உனக்கோ உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கோ இதே மாதிரி நடந்தா மட்டும்தான் அந்த வலி உனக்கு புரியும். இதெல்லாம் நடக்காததுனால நீ உட்காந்து அழகா ட்விட்டு போட்டு இதை ஒரு அஜெண்டாவா ப்ரொபகண்டாவா செட் பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு பேசுறாங்க, என்ன பண்ணிட்டோம், ஹேஷ்டேக்ல பேரை மாத்திட்டோம். ஹேஷ்டேக்ல ஜெயராஜ் ஃபினிக்ஸ் போச்சு, இப்போ வந்து ஹேஷ்டேக்ல அஜித்குமார் வந்துருச்சு. நாளைக்கு நரேஷ் கூட வரும். யாரை வேணாலும் அடிக்கலாம் கொல்லலான்ற இந்த காவல்துறைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த அதிகாரம் இருக்கு இல்லையா? ஏப்பா போன கவர்மெண்ட்லயாவது ஏதாவது வழக்கு போட்டு லீகலா ஸ்டேஷன்லயாவது நடந்ததுயா? இந்த கவர்மெண்ட்ல வழக்கே போட மாட்டேன்றாங்களே, அதானே பிரச்சனையே. இங்க பாதி வழக்குகள் பஞ்சாயத்துல முடியுது, வழக்கு பதியவே மாட்டேங்கிறீங்களே. அப்புறம் எப்படி இங்க சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு? கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில பாருங்க எவ்வளவு குற்ற சம்பவங்கள் பதியப்பட்டிருக்குன்னு பதியவே மாட்டேன்றீங்களே. ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேன்றீங்களே, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேன்றீங்களே. எப்படி உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும்? எப்படி உங்களுக்கு பட்டியலுக்கு வரும்? எப்படி அப்ப கணக்காகும்? எப்படி நீங்க நிப்பாட்டுவீங்க? எல்லாத்தையும் இப்படியே கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீங்க முடிக்கிறது தான் திராவிட மாடல் அப்படின்னா, எப்பா சாமி, இந்த மாடல் குப்பையில தூக்கி போட வேண்டிய மாடல். இதையும் தூக்கிக்கிட்டு வருவானுங்க கமெண்ட்ல, அங்க நடந்தது பேசுனியா, இங்க நடந்தது பேசுனியான்னு. நான் இங்க எல்லா ஆட்சியில நடக்கிறத பேசல. காவல்துறைக்கு உண்மையிலேயே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. அந்த காவல்துறையில இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சமாவது மனுஷனா இருக்க விடுங்க. அவங்களுக்கு சில சீர்திருத்தங்கள் தேவைப்படுது, அதை செய்யுங்க. எவ்வளவு மனிதர்கள் இங்க இருக்கும், பொதுமக்கள் இருக்கும், எவ்வளவு காவல்துறை தேவைப்படுது, அதற்கான வேலையாட்களை பணியாட்களை பணியமர்த்தினீங்களா? இல்ல. அவனுக்கு வேலை பளு, அவனை போட்டு கொன்னு கொலையா கொன்னு அவனை மனுஷன்ல இருந்தே மாத்தி அவனுக்கு அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து உட்கார வச்சு நாங்கெல்லாம் தனி இனண்டா, மனுஷ இனமே இல்லைன்ற அளவுக்கு அவனை மாத்தி வச்சிருக்கீங்க.
இது இந்த சிஸ்டமோட ப்ராப்ளம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்குங்க. நான் எல்லா காவலர்லையும் சொல்றேன். நானும் வந்து என்னுடைய பர்சனல் விஷயங்களுக்காகவும் நிறைய காவல்துறை போயிருக்கேன், மகளிர் காவல் நிலையத்தை அணுகியிருக்கேன். அங்க இருக்கிறவங்க என்னை வந்து எவ்வளவு ஹம்பலா நடத்துறாங்கன்றதையும் நான் பார்த்திருக்கேன். நான் எல்லா காவல்துறையும் இப்படிதான் நான் சொல்ல. காவல்துறையில இந்த மாதிரி களையப்பட வேண்டிய குற்றவாளிகளும் நிறைஞ்சிருக்காங்க. அவர்களுடைய மனநிலை என்னன்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி தவறு செய்தால் சாமானியனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அதே தண்டனை இந்திய சட்டத்தின் மூலமாக கிடைக்கும் எல்லாருக்கும் அப்படின்றத உறுதி பண்ணுங்க. இது எந்த ஆட்சியாளர் வந்தாலும் அது அவங்களுக்கு பொருந்தும். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.